வாமத்து நாட்டுக்கோழி குழம்பு எப்படி எப்படின்னு பார்ப்போம் வாங்க. இவ்வளவு சோம்பு போதும். சீரகம், வறுத்தோம்னா தான் நல்லா வாசம் கொடுக்கும், நல்லா நல்லாயிருக்கும். நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த மாதிரி நல்லா செவரணும். ஆஃப் பண்ணிக்கலாம். தேவையான பூண்டு, இஞ்சி தேவையானது. இஞ்சி பூண்டு இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்குவோம். நல்லா மையாக அரைச்சி வச்சுக்குவோம். இந்த சீரகம் சோம்பை நல்லா அரைச்சிடலாம். இதை மையாக அரைச்சிக்குவோம். மையாக அரைச்சிட்டோம் பாருங்க. பாருங்க, மையாக அரைச்சிட்டோம். ஒரு கோழி மேய்ஞ்சிக்கிட்டே இருந்துச்சுங்க, அதை பிடிச்சி அரைச்சாச்சு. பாருங்க, நல்லா அரைச்சிட்டோம் பாருங்க. மண்சட்டியில் வச்சோம்னா நாட்டுக்கோழி அவ்வளோ ஒரு நல்லா இருக்குங்க. தேவையான ஆயில் ஊற்றிக்கலாம். தேவையான சோம்பு, ரெண்டு கறி மசாலா பட்டை, ரொம்ப வேணாம், ஏன்னா நாட்டுக்கோழி தானே, அதெல்லாம் ரொம்ப போடக்கூடாது. கொஞ்சம் கசகசா. இங்கே தேவையான சின்ன வெங்காயம், இந்த மாதிரி தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி. கொஞ்சம் சின்ன வெங்காயம் அதிகமாக போடணும். தேவையான தக்காளி, தேவையான கருவேப்பிலை, சீரகம், சோம்பு, அரைச்ச இஞ்சி பூண்டு தேவையானது நல்லா கிளறிக்கலாம். மஞ்சத்தூள் ரொம்ப வேணாம். ஏங்க அலசி வச்ச நல்ல நாட்டு கோழி, வெடை கோழி, சின்ன பிள்ளையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி கொடுக்கலாம். சிக்கன்லாம் வாங்கி கொடுக்காதீங்க. இந்த மாதிரி வாங்கி பிள்ளைங்க ஸ்கூல் லீவில் இருக்கும்போது செஞ்சு கொடுங்க. நல்லா பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுங்க. நோய் நொடியெல்லாம் வராது. உடம்பு சூட்டெல்லாம் குறைக்கும். அவ்வளோ இதுவும் நல்லாயிருக்கும் பிள்ளைங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லோரும் சாப்பிட்லாம். இந்த மாதிரி நாட்டுக்கோழி வாங்கியாந்து அடித்து நல்லெண்ணெயை ஊற்றி இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு கொடுங்களேன், அவ்வளோதும் சத்துங்க. பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுங்கங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி பிள்ளைங்க விரும்பி அம்மா அண்ணன் கொஞ்சம் சோறு கொண்டாம்மா அப்படின்னு கேட்குங்க. சூட்டு அவ்வளோதையும் தணிக்குங்க. கொஞ்சங்க இவ்வளோதும் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கணும். தேவையான மிளகாத்தூள், ரொம்ப காரம் வேண்டாம். தனியாத்தூள், தேவையான உப்பு. கிராமத்து நாட்டு கோழி குழம்பு சாப்பிட்டு பார்த்துட்டு பாருங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு இருக்கும். நாட்டுக்கோழி அடித்து நல்லெண்ணெய் ஊற்றி நாட்டுக்கோழி குழம்புனா இதாங்க நாட்டுக்கோழி குழம்பு. கிராமத்து நாட்டுக்கோழி குழம்புங்க. எவ்வளவு ஒரு டேஸ்ட்டு. மூடிடலாங்க. நாட்டுக்கோழி நாட்டுக்கோழி குழம்பு அவ்வளோ நல்லா மூணு கோழியை பிடிச்சி வேட்டை கோழியை பிடிச்சி அடித்து நல்லா ஊற்றுனா பிள்ளைங்கெல்லாம் விரும்பி சாப்பிடுங்க. சிக்கனு இதெல்லாம் விட்டுருங்க.